Taste Daily. Taste the Daily.
இந்த சனி வக்ரமாகி அல்லது சனி ராகுவோட கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா, இவங்க வேலையில
எந்த மாதிரியான நேரங்கள்ல அவங்க தொழில் தொடங்கினா கரெக்டா இருக்கும்?
ஒருத்தவங்க ஜாதகத்துலங்க சுய தொழில் தன்னுடைய சொந்த ஜாதகத்துல sooriyan வலுவா இருக்கிறவங்கனால மட்டும்தான் சொந்த தொழில் போக முடியும். மற்றவங்கலாம் வந்து அதாவதுங்க ஒருத்தவங்க நஷ்டமாகறாங்க அப்படின்னா 2 விஷயம் இருக்குதுங்க. ஒண்ணு நிர்வாகத்திறன் இல்லை, இன்னொன்னு யாரையாவது நம்பி ஏமாந்துடுறது. கணவர் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு, அல்லது கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டே இருக்கு, ஏதோ ஒரு வகையில பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அவங்க ஜாதகத்துல
SRI VARAHI TV நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக வந்து ஜாதகத்துல இருக்கும். இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிற அந்த சிறப்பு விருந்தினர் ஸோ மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்கள் தான். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வராகி நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ நிறைய பேர் வந்து படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்காங்க. நல்லபடியா படிச்சிடுறாங்க, நிறைய மார்க் வாங்கிடுறாங்க. ஆனா அவங்களுடைய திறமைக்கு ஏற்ற அந்த வேலையெல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது நிறைய பேருக்கு. எதனால அந்த காரணம்? அவர்களுடைய தவறுகளா இருக்குமா, இல்ல அவர்கள் தேடக்கூடிய அந்த ஒரு வேலை அந்த அந்த கேட்டகரி அவங்களுக்கான கேட்டகரி கிடையாது, அதனால அது கிடைக்காம இருக்குதா? இதுக்குள்ள என்ன விஷயம் சார் இருக்கு?
வேலைன்னு சொல்லும்போது நம்ம வந்து சனி கிரகத்தை தான் பார்க்கணும். ஏன்னா சனி தான் எங்கள் கர்மக்காரகன். கர்மங்கிறது நான் செய்கிற தொழில். அப்போ ஒரு ஜாதகத்துல சனி வந்து பவராக இருக்குது, தன்னுடைய ஆட்சி வீட்டில் மகரத்திலேயோ கும்பத்திலேயோ அல்லது வந்து உங்களுக்கு வக்கரமாகவோ பரிவர்த்தனை ஆகிருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து சொந்த ஊரில் இருக்கிறது இல்லை, அவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியேற வேண்டிய சூழலில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க வெளியில் போய் தன்னுடைய அடையாளத்தை மாற்றி புதுசாக வந்து அவங்க டெவலப் ஆகி வர்றாங்க. ஏன்னா நம்ம ஊரில் சொந்த ஊரில் சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது நமக்கு தாத்தா அப்பாவோட பேரை சொல்லி இன்னார் குடும்பம், இன்னார் பையன், இன்னார் பேரன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே நம்ம வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா நமக்கான ஐடென்டிட்டி நம்மளாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ கொஞ்ச நாள் வெளியில இருந்து அவங்க வந்து வேலை பார்க்கும் பொழுது அவங்களோட ஐடென்டிட்டியே மாறுது இல்லைங்களா? அந்த ஐடென்டிட்டி மறக்கடிச்சதுக்கு பிறகு இவங்க வந்து ஃபேமிலியில் அல்லது பொருளாதாரத்தில் எல்லாத்தையும் டெவலப் ஆகுறாங்க. ஆயிட்டு திரும்ப இவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் கிரியேட் ஆனதுக்கப்புறம் இயற்கையாகவே அவங்க பூர்வீகத்தில் போய் செட் ஆகுறாங்க. அப்போ இந்த சனி வக்ரமாகி அல்லது சனி ராகுவோட கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா இவங்க வேலையில என்ன ஆயிடுறாங்க அப்படின்னு திருப்தி அடையாத சூழ்நிலைக்கு ஆயிடுறாங்க. நீங்க கேட்டீங்க இல்லைங்களா? அப்ப நான் படிச்ச வேலைக்கு எனக்கான தகுதிக்கான வேலை வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லா வேலையும் செய்ய தயாரா இருக்கிறாங்க.
ஒரு வேலையே கிடைச்சாலும் கூட, அதுல இன்னும் வந்து திருப்தி அடையறதில்ல. இன்னும் மேலும் மேலும் அவங்க வந்து அத தேடி நோக்கி போய்க்கிட்டே இருக்கிறாங்க. போயிட்டே இருக்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத சிச்சுவேஷன் இருக்கு. ஆனா, தன்னுடைய 27 வயசுலேருந்து 33 வயசுக்குள்ள அவங்க லைஃப்ல செட்டில் ஆயிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நான் சொன்ன இந்த சனி வக்ரமாவோ, சனி ராகுவோட சேரும் பொழுது, சனி ஒரு சுற்று சுற்றி வரும்போது 27லேருந்து 30 வயசு ஆயிடுது ஒரு ஜாதகருக்கு. ஏன்னா, ஒரு கட்டத்த வந்து 2 1/2 வருஷம் எடுத்துக்குது சனி கடக்கிறது. அப்போ ஒரு சுற்று முடிக்கிறதுக்கு 27லேருந்து 30 வயசுக்குள்ள ஆயிடுது. அப்போ 37 வயசுக்கு பிறகு அந்த சனி வக்கரமானவரோ, சனி ராகு கூட கனெக்ட் ஆகியிருக்கிறவரோ, கண்டிப்பாக தொழில்ல வந்து ஒரு 33 வயசுல செட்டில் ஆயிடுறார். தனக்கான அடையாளத்த அவரே உருவாக்குறார். தன்னுடைய முன்னாடி இருக்கிற அடையாளத்த வந்து அத அப்படியே போயிட்டாலும் கூட, இந்த அடையாளம் அவருக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்த குடுக்குது.
இப்ப நிறைய பேர் வந்து தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம், ம்,
ஒரு வேலையை குயிட் பண்ணிட்டு, அதாவது விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி தொழில் தொடங்கலாம்னு.
ம், ம், ம்.
ஆனா அவங்க எந்த மாதிரியான ஜாதக அமைப்புகள் வந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரியான நேரங்கள்ல அவங்க தொழில் தொடங்கினா கரெக்டா இருக்கும்?
ஒருத்தவங்க ஜாதகத்துலங்க சுய தொழில், சொந்த தொழில் பண்ணணும், சொந்தமா பிசினஸ் பண்ணணும், நம்மளும் வந்து ஒரு பெரிய முதலாளி ஆகணும், அல்லது சின்ன அதாவது சொல்றாங்க இல்லைங்களா? சின்ன கடையா இருந்தாலும் அதுக்கு நான் தான் முதலாளி இருக்கணும்னு ஆசை. இந்த மாரி இல்ல யார் ஆசைப்படுவாங்க அப்படின்னா, தன்னுடைய சொந்த ஜாதகத்துல sooriyan வலுவா இருக்கிறவங்கனால மட்டும் தான் சொந்த தொழில் போக முடியும். மற்றவங்கலாம் வந்து சில பேருக்கு ஆரம்பிப்பாங்க. 1 வருஷம் 2 வருஷத்துல பிளாக் பண்ணிட்டு அப்படியே திரும்ப வேலைக்கு போயிறவங்கள பார்க்கிறோம். ஆனா sooriyan ஒரு ஜாதகத்துல வலுப்பெற்றவங்க கண்டிப்பாக லாபமோ நஷ்டமோ கடைசி வரைக்கும் சொந்த தொழில்லயே ஓட்டிடுறாங்க.
ஆமா சார்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவங்க வந்து அத லாபமும் பார்த்துடுறாங்க. ஏன்னா சூரியனுங்கிறது இங்க தலைமை பண்பு.
ம்.
இவங்க யார்ட்டயும் போய் சம்பளம் வாங்குறதுல இவங்களுக்கு பெருசா ஈடுபாடு இருக்காது. அப்படியே இருந்தாலும் கொஞ்ச நாளையில வந்துருவாங்க. குடும்ப சூழலாகவோ அல்லது வேற சிச்சுவேஷனால ஒரு இடத்துல வேலைக்கு போனாலும் கூட, இவங்களுடைய திங்கிங் ஃபுல்லாவே நம்ம எப்படி இந்த மாரி கடை வைக்கிறது? நம்ம எப்படி இந்த மாரி டெவலப் பண்றது?
ம்.
இப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா, சம்பளம் வாங்குறத விட குடுக்குறதுலயே தான் மைண்ட் வச்சுட்டு இருப்பாங்க. நான் யார்ட்டயும் சம்பளம் வாங்க மாட்டேன்.
ம்.
நான் முடிஞ்சா 4 பேத்துக்கு சம்பளம் குடுப்பேங்கிற ப்ராசஸ் அந்த தாட் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்துல sooriyan பவரா இருக்கு அப்படின்னா, சிம்மத்திலேயோ அல்லது ஆட்சியாக உச்சமாக இருக்கக்கூடிய மேசத்திலையும் துலாத்திலையும் இருக்குது, sooriyan இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சொந்த தொழில் போறாங்க. இப்ப ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்க கேட்டீங்க, வேலை பார்த்துட்டு அதை குவிட் பண்ணிட்டு வேற இந்த சொந்த தொழில் போறாங்க அப்படின்னா, அவங்க ஜாதகத்துல கோச்சாரத்துல எங்கேயாவது sooriyan கிட்ட கோச்சார சனியோ அல்லது கோச்சார சூரியனோ உள்ள வரும்பொழுது அவங்க இந்த அந்த பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டுட்டு சொந்தமா தொழில் பண்ணணும், சொந்தமா நம்ம வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு அவங்க முன்னெடுக்கிறாங்க.
இப்ப நிறைய பேர் நீங்க சொன்ன மாதிரி சரியான அந்த சில விஷயங்கள்லாம் இருக்கு. நிறைய பேர் தொழில் தொடங்கி நட்டமாகுதுங்கல்ல, அதற்கு பின்னாடி என்ன காரணம்ன்றது தெரியாம இருக்காங்க.
ம், ம்.
பட் அவங்க எந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த ஜாதகத்தை பொறுத்த அளவுக்கு?
அதாவதுங்க ஒருத்தர் நஷ்டமாகறாங்க அப்படின்னா 2 விஷயம் இருக்குதுங்க.
ஓகே.
ஒண்ணு நிர்வாகத்திறன் இல்லை, இன்னொன்னு யாரையாவது நம்பி ஏமாந்துடுறது. இப்போ நஷ்டமாகறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் மேலேயோ செவ்வாய் மேலேயோ அதாவது இவங்க ஜாதகத்துல கோச்சார ராகுவோ கோச்சார கேதுவோ வரும்பொழுது இவங்களுக்கு பண இழப்பு ஏற்படுது. அல்லது இவங்க என்ன பண்றாங்கன்னா, செவ்வாய் ஒரு ஜாதகத்துல பவரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்றாங்க, யாரையாவது நம்பி ஏமாந்துடுறாங்க. பார்ட்னர்ஷிப்போட பண்ணிடுறாங்க. இந்த பார்ட்னர்ஷிப்போட பண்றதுல என்ன சிக்கல் வருது அப்படின்னா, எல்லாருக்கும் கிடையாது. இந்த செவ்வாய் யார் ஜாதகத்துல வக்கரமா இருக்கோ அல்லது ராகுவோட சேர்ந்திருக்கோ, இவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பை தவிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும் பொழுது நண்பர்களால் ஏமாற்றம், சகோதரர்களால் ஏமாற்றம், இந்த மாதிரி இவங்களை யாரும் ஏமாத்த போறதில்ல. ஆனா இவங்க டைம் அப்படியான சூழல்ல ஏற்பட்டது, நஷ்டம் வந்துருது. நஷ்டம் வந்துச்சுன்னா ரெண்டு பேரும் வந்து உட்காந்து பேசி அது சரி பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறது இல்லை. உன்னாலதான் என்னாலதாங்கிற மாத்தி மாத்தி ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு அந்த பார்ட்னர்ஷிப் உடஞ்சிருது. அப்போ யாரெல்லாம் வந்து இப்போ நான் சொன்ன அமைப்புகளில் இருக்குது அப்படின்னா, அவங்க பார்ட்னர்ஷிப்பை பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது லீகலாக ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம். அதுக்கு மீறி நஷ்டம் வருது அப்படின்னா, கோச்சாரங்களில் வந்து கிரகங்கள் இவருடைய சுக்கிரனையோ செவ்வாயோ தொடும் பொழுது இவருக்கு லாஸ் வர்றதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஆனால் அந்த லாஸுமே வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். அதுக்கு பிறகு இவங்க, அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் தொழில் பண்ணுறவங்க எங்கே மாட்டிக்கிறாங்க அப்படின்னா, தொழில் பண்ணும் பொழுது நிறைய கடன் வாங்கி தொழில் போடுறாங்க. ஏன்னா ஒரு முதல் போடுறவங்க அது போட்ட முதல் எடுக்கிறதுக்கு 2 வருஷம் ஆயிரும். அது சின்ன முதலாக இருந்தாலும் சரி, பெரிய முதலாக இருந்தாலும் சரி, அந்த 2 வருஷம் அந்த முதல் போட்டதை கையை தொடவே கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் அது டெவலப் ஆகும். இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஆரம்பத்திலேயே வந்து கடன் வாங்கி உள்ளே போடும் பொழுது இந்த வியாபாரம் ஓடுதோ ஓடலையோ அவங்க மாதம் மாதம் வட்டி கட்டி ஆகணும்.
கண்டிப்பா.
அப்போ வட்டி கட்டும் பொழுது என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா, இவங்க முதல்ல இருந்து எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. முதல்ல இருந்து எடுத்து இது போக இவங்களுக்கு பர்சனலாக சில செலவுகள் வரும், ஹாஸ்பிட்டல் செலவு வருது, ஊர் உலகத்தில் விசேஷம் வச்சா அவங்க போய் செய்முறை செய்யணும். இந்த மாதிரி நிறைய எல்லாமே இதுக்குள்ளேயே இருந்து எடுத்து எடுத்து பண்ணும் பொழுது இங்கே வந்து அப்படியே டவுன் ஆகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
போட்ட முதல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும், போட்ட முதல் பெருகாது. அதனால தான் அவங்க வந்து தொழிலில் வந்து அப்படியே பிரேக்கப் ஆகிட்டு கொஞ்ச நாள் அப்படியே நிப்பாட்டிடுறாங்க. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, யார் வேணால் முதல் பண்ணட்டும், அது வெறும் 50,000 முதலீடாக இருக்கட்டும், இல்லை 50 லட்சம் 5 கோடி ரூபாய் முதல் எது வேணால் இருக்கலாம். 2 வருஷத்துக்கு அந்த முதல்ல நான் மறந்துடுவேன். அதை அப்படியே போட்டு அதவே நான் டெவலப் பண்ணுறேன் அப்படிங்கிற கெப்பாசிட்டி இருந்தால் யார் வேணால் தொழில் தொடங்கலாம். அதுக்கு மீறி நம்ம வந்து அதுதான் எடுத்து நான் அதையே நான் செலவு பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு செய்கிறது நல்லது.
சார், இந்த 2024 வருடத்துல இரண்டாவது பாகம், முதல் 6 பாகம் முடிஞ்சிருச்சு. இந்த இரண்டாவது பாகத்துல யார் யாருக்கெல்லாம் எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து நல்லபடியா ஒரு நல்ல ஒரு jathagam அமையும்?
இப்போ அரைவாசி இல்லை முக்கால்வாசி கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு.
ம். ஆமா.
அப்போது இந்த 2024 பாக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ லாஜிக்காக நம்ம சொல்கிறதா இருந்தால் அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு வக்கரம் ஆகிட்டு ரிஷபத்துலேருந்து மேசத்துக்கு வரப்போகுது.
ம். ம்.
அப்போது உங்களுக்கு மேசம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த இடங்கள்ல யாருக்காவது சனிங்கிற கிரகம் இருந்ததுன்னா அல்லது அவங்க அந்த ராசிக்காரவங்களாவே இருக்கலாம். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சொந்தமா தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமா இருக்கும். அதை நோக்கி அவங்க முன்னெடுப்பாங்க. அதே நேரத்துல ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் தன்னுடைய தொழிலை விருத்திப்படுத்துறதுக்கு அதிகமா எஃபர்ட் போடுவாங்க. அதுக்கான ரிசல்ட் அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
இப்ப நிறைய பேர் வீட்டுல தன்னுடைய பையன் வந்து கேட்க மாட்டேங்கிறார், என்னோட பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, என்னுடைய கணவர் வந்து பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு நிறைய தாய்மார்கள் வந்து சொல்றாங்க. அவங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை சார் இருக்கும்? அந்த பையனோ நம்ம கணவனோ வந்து அந்த சில விஷயங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாத நிலைமை காரணம்.
இப்ப ஒரு மனைவி ஜாதகத்தை, அப்போ ஒரு பெண் ஜாதகத்துல இதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க. பெண் ஜாதகத்துல கணவர் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு இல்லைங்களா? பையன் ஜாதகத்தை அப்புறம் வருவோம். கணவர் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு, அல்லது கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டே இருக்குது, ஏதோ ஒரு வகையில பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அவங்க ஜாதகத்துல செவ்வாய் டேமேஜ் ஆயிருக்கும்.
கேட்க மாட்டேங்கிறாங்க.
செவ்வாய் எப்படி டேமேஜ் ஆயிருக்கும் அப்படின்னா, செவ்வாய் வக்ரமாவோ பரிவர்த்தனையாவோ ஆயிருந்துச்சு அப்படின்னா இவங்க எதிர்பார்க்கிற மாதிரி கணவர் இருக்கிறது இல்லை, அல்லது இவங்க அதிகப்படியாக எதிர்பார்ப்பு வைக்கிறாங்க. இல்லை இதுலேயே வந்து ரெண்டு பிரிவு இருக்கு இல்லைங்களா? இவங்க எதிர்பார்க்குற மாதிரி கணவர் இல்லை, அப்படி இல்லாட்டி கணவருக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு இல்லைங்களா? அதை மீறி இவங்க அதிக எதிர்பார்ப்பு வச்சுக்கிறாங்க. அப்போ எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், இந்த ரெண்டும் தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான காலமாக இருக்குது. இது போக செவ்வாய் வந்து ராகு கேதுவோட கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க ஜாதகத்திலேயே, அப்பவுமே இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அப்படி இருக்கிறவங்கள நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு உண்டான நிலை இதுதான், நீங்க அதிகப்படியான எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க அப்படின்னு அவருக்கு நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அவரையும் கூப்பிட்டு, அதான் அந்த கணவரையும் கூப்பிட்டு, உங்கள் ஒய்ஃப் இந்த மாதிரி இடத்துல நிறைய எதிர்பார்ப்பு வச்சுக்கிறாங்க, உங்களுக்கு அவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ நீங்கள் வந்து இது வெறும் ஜாதக பலனாக மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே வந்து கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஆளாகவும் மாறிடும். ஏன்னா வெறும் பலன் மட்டும் சொல்கிறோம்னா நம்ம இங்கே ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறது இல்லைங்க. இப்போ மருத்துவத்தில் கூட பார்த்தீங்கன்னா மருந்து எல்லாத்துக்கும் மருந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒருத்தர் மட்டும் என்ன சொல்லுவாருன்னா, நான் ரெகுலராக இந்த மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்கு சரியாக ஆகலை அப்படின்வாங்க. அப்படியா, இந்த மருந்து எதுங்க சாப்பிட்டீங்க, உங்களுக்கு இது சரியாக ஆகாது, நான் உங்களுக்கு இதை விட ஸ்பெஷல் மருந்து தர்றேன்னு சொல்லிட்டு சாதாரண விட்டமின் டேப்லெட் கொடுப்பாங்க. இப்போ எப்படி இருக்குது தலைவலி பாருங்க அப்படின்னாங்க. இதை சாப்பிட்டோன்னே எனக்கு தலைவலி இல்லையே சரியாயிடுச்சு அப்படின்னாங்க. இது வந்து ஒரு ஒரு மைண்ட் செட்டு. அந்த மாத்திரையை கொடுத்துட்டு வேற மாத்திரையை கொடுத்துட்டோம்னா அது சரியாயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அது மாதிரி இங்கே வந்து அவங்களை கூப்பிட்டு இவங்க எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க, இந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை உங்களோடது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஜாதகத்தை விளக்கி சொல்லும்போது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் அப்படியே வந்தாலும் அவங்களே சரி பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஒரு தைரியத்தையும் புரிஞ்சுக்கிட்டா போதும். இங்கே புரிதல் குறைபாடு தான் பிரச்சனை காரணமே தவிர, ஜாதகம் ஒரு பக்கம் இருந்தாலும் புரிதல் குறைபாடு தான் வந்து அதிக அளவில் இருக்கு. அப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி அவங்க சொல்லும்போது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ஓகே. இந்த புரிதல் வந்து அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க ரெண்டு பேருடைய அண்டர்ஸ்டாண்டிங் தான். பட் ஜாதக ரீதியா சில பிரச்சனைகள் இருக்கும்போது அவங்க அந்த கணவன் மனைவி என்னெல்லாம் பண்ணா அந்த சில பிரச்சனைகள்ல இருந்து அவங்க வெளியே வரலாம்?
இப்போங்க ஒரு ஜாதகத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் தான் கணவரை குறிக்கக்கூடிய ஜாதகம். rajanadi மெத்தடில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் வந்து கணவரை குறிக்கக்கூடியது. அப்ப இந்த செவ்வாய் கிரகம் ராகு கேதுவோட கனெக்ட் ஆகும் பொழுது இயற்கையாகவே கணவரை விட்டு பிரியற மாதிரி, அல்லது கணவர் கூட வந்து பிரச்சனை வர்ற மாதிரி, இவங்க கோவிச்சுட்டு வீட்டை விட்டு போற மாதிரியான அமைப்புகள்லாம் வருது.
ம்.
அப்ப இதை நம்ம எடுத்து சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, இது இப்படிதான் வந்து சிக்கல் வரும்.
ம்.
இங்கே இந்த காலகட்டம் எப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் கோச்சாரத்துல ஒரு வருஷம் 1.5 வருஷம் பிரச்சனை வரும் இல்லைங்களா? அப்படி வரும் பொழுது அவங்களோட ஆரம்பத்தில் சொல்லிடணும், இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா இங்கே ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும் பொழுது எங்க அதிகமாகுது அப்படின்னா, இவங்க அம்மாவோ அவங்க அம்மாவோ உள்ளுக்குள்ள வரும் பொழுது அப்பா அம்மா உள்ள வராங்களா குறுக்க, அங்கதான் வந்து பிரச்சனை அதிகமாகுது.
ம். ஆமா சார்.
என் பிள்ளை எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, என் பிள்ளைய நான் அப்படியே வளர்த்துருக்கேன் அப்படின்னு இந்த அம்மாவும், என் பையனை நான் அப்படியே வளர்த்துருக்கிறேன், அதனால என் பையனை வந்து பேச வைக்கிறதே உன் பிள்ளை தான் அப்படி இவங்க பரஸ்பரமா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா?
ம். ம். ம்.
இது வந்து அப்படியே வார்த்தை முத்தி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னா கம்முன்னு நீங்க விட்டுருங்க. அவங்க லைஃப் கட்டி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க லைஃப் அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்க குறுக்க பூந்து குறுக்க பூந்து உங்க பிள்ளை வாழ்க்கையை சேர்த்து நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
இவங்க வாழ்க்கை முடிஞ்சது, கட்டி கொடுத்தாச்சு, இவங்க பொழப்பு இவங்க பார்க்கலாம்.
ம்.
இவங்க என்ன பண்ணணும்னா சும்மா சும்மா மூக்க நுழைக்கிறது. இன்னைக்கு என்ன செஞ்ச, இன்னைக்கு என்ன சாப்பிட்ட, ஏன் உங்க வீட்டுக்காரர் இன்னும் வரல, மணி 10:30 ஆயிடுச்சு, ஏன் இன்னும் வராம இருக்க, உனக்கு புருஷனை அடக்கி வைக்க தெரியல அப்படின்னு இந்த அம்மா பொண்ணை பெற்றவங்க.
ம்.
அந்த பக்கம் அவன் இந்த அம்மா பையனை பெத்தம்மா, நீ வந்து எதை சொன்னாலும் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டு கேட்டு செய்கிற, நீ பொண்டாட்டி தாசனா மாறிட்ட, பொண்டாட்டிக்கு அடங்கி இருக்கிற, எங்க நான் உங்க அப்பாலாம் அப்படியா, என்னை எதுவுமே மதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லுவேன்.
கண்டிப்பா. ம். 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 ம்.
இப்படியே ரெண்டு பேருமே ரெண்டு பக்கமும் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு கடைசியில் அவங்க வாழ்க்கையவே வந்து கொலாப்ஸ் பண்றது நிறைய வீட்டில் நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள பிரிவினை வர மாதிரி காலங்கள் கண்டிப்பாக வரும். எல்லா குடும்பத்திலையும் இருக்கு. இங்கே யாருமே வந்து சண்டை போடாம கணவன் மனைவி யாருமே கிடையாது.
ம்.
சிவன் பார்வதிக்கே பிரச்சனை இல்லாமல் இல்லை, அவங்களும் பிரச்சனை பண்ணி சும்மா ஆனந்த தாண்டவம் ஆடிட்டு இருந்த சிவனை ருத்ர தாண்டவம் ஆட வச்சிருச்சுல அந்த அம்மா இல்லைங்களா?
ஆமா.
அப்ப யாரு எல்லார் வீட்லயும் இந்த பிரச்சனை இருக்கு.
கண்டிப்பா.
கணவன் மனைவி பிரச்சனை எல்லார் வீட்லயும் இருக்கு.
ம்.
அந்த காலகட்டம் எதுன்னு நம்ம பார்த்து ஒரு ஜோதிடராக அவங்களுக்கு விளக்கம் சொல்லி, இந்த காலகட்டம் ஒரு வருஷம் 1.5 வருஷம் இப்படித்தான் இருக்கும், நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. ஏன்னா 10:30 மணிக்கு மேல வந்தா நான் கதவை திறக்க மாட்டேன்னு நிறைய ஆண்கள் சில வீடுகள்ல பெண்கள் கதவே மூடி இருக்கிறாங்க.
ம்.
அந்த மனைவி வந்து நீ 10:30 மணிக்கு மேல நான் கதவை திறக்க மாட்டேன்னு ரொம்ப நேரம் காக்க வச்சு கதவை தூங்குன மாதிரி ஆக்ஷன் போட்டு கதவை திறக்கிற ஆள்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா?
ஆமா சார்.
அப்ப பிரச்சனைலாம் வரும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, அவர் லேட்டா வந்தா நான் கதவை திறக்க மாட்டேங்க, அதாங்க பிரச்சனை அப்படிலாம் ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், இப்ப பிரிவுக்கான காலம், இப்ப லேட்டா வந்தா அவர் வெள்ளனா வர சொல்றது கரெக்டு தான், அதுக்காக வந்து அவர் அவ்வளவு தூரம் பழி வாங்க வேண்டியது இல்லை. அப்படின்னா இப்ப நீங்க மூட வேண்டியது என்ன அப்படின்னா கதவு இல்லை உங்க வாயேன்னு சொல்லி சரி பண்ண வேண்டியதா இருக்கு.
இந்த ஜாதகங்களுக்கும் நம்மளுடைய புரிதலுக்குமான விஷயங்களை நிறைய வந்து தெளிவான முறையில நீங்க சொல்லியிருக்கீங்க. அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம் சார்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.